Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சைட் டிஷ் தாங்க. வாங்க நம்ம பார்த்துக்கலாம், வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம பண்ண போகிறது மயோனிஸ், வெஜ் மயோனிஸ் பண்ண போகிறோங்க. நம்ம பர்கருக்கு, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைக்கு, நக்கட்ஸ்க்கு, டோஸ்ட்டுக்கு, சாண்ட்விட்சுக்கு எல்லாம் யூஸ் பண்ணுறது தாங்க இது. நம்ம கடையில் கொடுத்து நிறைய காசு கொடுத்து வாங்குவோம், அதை வீட்டிலே பண்ணிடலாம். இது வந்து வெஜ். இப்போ நான் இதுக்கு ஒரு அரை லிட்ரு பால் எடுத்திருக்கேன். நார்மல் மில்க் தாங்க இது, ஃபுல் க்ரீம் இல்லை. இது வந்து டோண்டு தாங்க, ஃபுல் மில்க் இல்லை, ஃபுல் க்ரீம் இல்லைங்க. நார்மல் மில்க் எடுத்துக்கோங்க. இப்போது அடுப்பை வச்சிடலாம். இது பால் கொதி வரட்டுங்க, பார்த்துக்கலாம். பால் பொங்கும் போது கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இதில் லெமன் விட்டுக்கலாங்க. லெமன் இல்லைன்னா வினிகர் கூட விடலாம், இல்லைன்னா லெமன் விட்டுக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் லெமன், வினிகர் விட்டாலும் ஒரு 2 டீஸ்பூன். அதில் கொஞ்சம் தண்ணி கலந்து அதில் விட்டுருங்க. நம்ம எப்படி பன்னீர்லாம் திரிப்போம் அந்த மாதிரி தாங்க. இதை பன்னீராக தான் திரிக்கணும். பால் திரித்து எடுக்கணுங்க. பால் பொங்கி வரும்போது ஸ்லோ பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இதில் லெமன் விட்டுக்கலாம். நான் ஒரு 2 டீஸ்பூன் லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம அதெல்லாம் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக விடலாம். பாருங்கள், பால் திரிஞ்சிடுத்து நல்லா. அவ்வளோதாங்க. இதை நம்ம வடிகட்டிக்கலாம் அப்படியே.
இது கொஞ்ச நேரம் ஆற விடலாங்க, பார்க்கலாம் நம்ம. பாருங்கள், இப்போ ஆறி வந்துடுத்து. நம்ம இந்த மிக்சியில் போட்டுக்கலாங்க. இப்போ இதில் நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். ஏன்னா மயோனைஸ் வந்து கொஞ்சம் இனிப்பு கலந்து தாங்க இருக்கும், அதனால் 1/4 டீஸ்பூன். ஒரு 2 பிஞ்சு பெப்பர், பிளாக் பெப்பர் போட்டுக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் நம்ம இதில் லெமன் விட்டுக்கலாம். ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம். நான் பெப்பர் பவுட்ரு தாங்க போட்டேன், இடித்து வச்சுருக்கேன். ஏன்னா இப்போ நம்ம இதை அரைக்கும் போது அதுவும் நல்லா ஃபைனாக பவுட்ரு ஆகிடும், சரிங்களா? இதோட மிக்ஸ் ஆகிடும், அதனால தான், சரிங்களா? இது பாருங்கள், நல்லா நம்ம பாலை காசணும், பாலை திரித்தோம், அதுக்கப்புறம் நல்லா வடிகட்டிட்டு இந்த பன்னீர் தான் இதில் போட்டிருக்கோம், சரிங்களா? இப்போ இதில் நான் ஒரு பிஞ்சு உப்பு, 2 பிஞ்சு பெப்பர் பவுட்ரு, ஒரு 1/4 டீஸ்பூன் லெமன் ஜூஸு, ஒரு 1/4 டீஸ்பூன் நம்ம ஒரு அரை டீஸ்பூன் லெமன் ஜூஸு, 1/4 டீஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்கோம், சரிங்களா? இப்போ நான் இதை அடிச்சிட்டு வந்துடுறேன். இப்போ இது கூடவே நம்ம ஒரு 1.5 டீஸ்பூன் பாலும் ஊற்றுவோம். ஏன்னா இது கொஞ்சம் லிக்விடாக இருக்கணும் இல்லைங்களா? அதனால் வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதை மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேங்க, பார்க்கலாம். பாருங்கள், நல்லா க்ரீமியாக அவ்வளோ சூப்பராக இருக்குது மயோனீஸ். இது வந்து ஆனிக்காரெலாம் இல்லைங்க, இதில் ப்ரிசர்வேட்டிவ் கிடையாது. உங்களுக்கு உடனே தயார் பண்ணி உடனே குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பர்கரில், ஃப்ரெஞ்ச் ஃப்ரையில், நெகட்ஸில், டோஸ்ட்டில், சாண்ட்விச் பண்ணும்போது நான் ரொம்ப சூப்பராக யூஸ் பண்ணலாங்க. பாருங்கள், என்ன க்ரீமி டெக்ஸ்சரில் வந்திருக்கு, சூப்பராக இருக்குது இல்லைங்களா? இதாங்க யூஸ் பண்ணலாம். அவ்வளோதாங்க. இதை நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். இவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. இதே நீங்கள் வந்து ஒரு அரை லிட்ரு பாலில் பாருங்கள், இவ்வளோ தான் வந்திருக்கு. ஒரு பாட்டிலில் போட்டு ஒரு நல்ல ஒரு இதில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா தேவைன்னும் போது நம்ம யூஸ் பண்ணலாங்க, சரிங்களா? இது ஒரு டைமுக்கு அப்படியே பசங்க சாப்பிட்ருவாங்க. ஏன்னா இது என்னது சொல்லுவாங்க, ஃபட்டாஃபட்னு கத்தம் ஃபட்டா.
பாருங்கள், ரொம்ப குயிக்காக ரொம்ப ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் இதை நம்ம வீட்டில் ரெடி பண்ணிடலாங்க குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்கு. சரிங்களா? இது வந்து வெஜ் மயோனிஸ்ங்க. இதுலேயே நான்வெஜ் இருக்குது இல்லைங்களா, முட்டை ஆயில் எல்லாம் போட்டு. இதில் நோ ஆயில், நோ முட்டை, எது ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே இல்லைங்க. ரொம்ப ஈஸி, ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். செஞ்சு பாருங்கள். சரிங்களா? செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வந்து சேருங்க. மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.